இப்போ அடுத்த அல்லாஹ் சொல்கிறான், செத்த பிராணியும் இரத்தமும் பன்றி இறைச்சியும் இறைவன் அல்லாத மற்றவர் பெயர் கூறி அறுக்கப்பட்ட பிராணியும் கழுத்து நெரிக்கப்பட்டும் அடிபட்டும் உயரத்திலிருந்து வீழ்ந்தும் மோதப்பட்டும் இறந்த பிராணிகளுக்கும் பிராணிகளும் உங்களுக்கு தடுக்கப்பட்டவை ஆகும். இப்போ இந்த அல்லாஹ் சொன்னார்ல முன்னாடி, பின்னாடி சொல்கிறேன் அப்படின்ட்டு, இது ஒரு காலகட்டத்தில் இறங்கியிருக்கும். இது இந்த இடத்துல கொண்டாந்து அல்லாஹ் அட்டாச் பண்ணிட்டான். அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான், செத்த பிராணி அதுவாக செத்துருச்சு சாப்பிடக்கூடாது. ரத்தம் பிளட்டு சாப்பிடக்கூடாது. பன்றி இறைச்சி பன்னி சாப்பிடக்கூடாது. அல்லாவுடைய அல்லாவுடைய பெயர் கூறாமல் வேறொருவருடைய பெயர் கூறி அறுக்கப்பட்ட பிராணி இதுவும் சாப்பிடக்கூடாது. கழுத்து நெரிச்சு கொல்ற பிராணி, கோழியை வந்து சில கோழி கடையில் இப்படி திருவுவாங்க, அதுவும் சாப்பிடக்கூடாது. அடிபட்டு செத்த கோழி அதுவும் சாப்பிடக்கூடாது. உயரத்திலேருந்து விழுந்துருச்சு அதுவும் சாப்பிடக்கூடாது. மோதப்பட்டு ஏதோ ஒரு வண்டியில் டூ வீலரில் அடிபட்டுச்சு அதில் அடிபட்டுச்சு இதுவும் வந்து சாப்பிடக்கூடாது. தானாக செத்தது சாப்பிடக்கூடாது. அப்போது இதில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து இதில் சில சயின்ஸ் ரீதியான சில விளக்கங்களும் இதில் இதில் வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். புரியுதா? ஆனால் அதுக்காக நாம் இதை வந்து ஃபாலோ பண்ணல. நமக்கு என்ன அல்லாஹ் சொன்னால் அதனால தான். இதில் என்ன இருக்குது சயின்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஜட்கான்னு ஒரு மெத்தட் இருக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்க, கழுத்து வந்து இவங்க நார்த் இந்தியன்லாம் போனீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, இப்படி ஒரு வெட்டு வெட்டுவாங்க, தலை மட்டும் தனியாக போயிடும். புரியுதா? அந்த தலை தனியாக வெட்டி எடுத்தாலும் என்ன பண்ணக்கூடாது, நம்ம சாப்பிடக்கூடாது. இஸ்லாம் என்ன சொல்லுது, இந்த நரம்பு மட்டும் வெட்டணும். எது? இந்த ரத் இங்கே நாளங்கள் இருக்கு இல்லையா, இங்கே வந்து ரத்தமோட கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த ரத்த நாளங்களை மட்டும் கட் பண்ணி விடணும். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, பின்னாடி இருக்கிற அந்த மூளைக்கு போகிற நரம்புகள் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கும். அது வந்து ஹார்ட்டு இந்த டிபார்ட்மெண்ட்லாம் வேலை செஞ்சிட்ருக்கும். அது என்ன பண்ணும், இன்னும் வண்டி ஓடிட்டு இருக்குதுன்னு நினச்சி ஹார்ட்டை பம்ப் பண்ணிகிட்டே இருக்கும். அப்போ பம்ப் பண்ணிகிட்டே இருக்கும்போது என்ன ஆகும், எல்லா நரம்புல இருக்கிற ரத்தமும் வெளியே வந்துடும். புரியுதா? ரத்தம் அந்த இறைச்சியில் தேங்கிச்சுன்னா அது உடம்புக்கு கெட்டது. அதனால் அல்லாஹ் என்ன பண்ணுறான், இந்த மாதிரி ஹலால் பண்ணுங்கிறான். புரியுதா? மற்ற விஷயங்கள் இதில் சாப்பிடக்கூடாது. இது வந்து நானும் சொன்னல, இதில் வந்து சயின்ஸும் இருக்குது, இல்லாத சயின்ஸும் இருக்குது. இப்போது அல்லாஹ் அல்லாத ஒரு கடவுளுடைய பெயரை சொல்லி ஹலாலாக அறுத்துட்டான், அதில் பிளட்டு போயிடுச்சு வெளியே, சாப்பிட்லாமா? சாப்பிட முடியாது. ஆனால் அது அல்லாஹ் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான்.
எல்லாம் சொல்கிறான், சாப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டான். இப்போ இதில் என்ன இருக்கும்? கண்டிப்பாக ஏதோ ஒன்று நன்மை இருக்கும், அது நமக்கு தெரியாது. மேலும் கொடிய விலங்குகளால் கடித்து குதறப்பட்ட பிராணிகளும் தடுக்கப்பட்டவையாகும். எவற்றை உயிருடன் நீங்கள் அறுத்து விட்டீர்களோ அவற்றை தவிர. இந்த சிங்கம் புலி வேட்டையாடி செத்துருச்சு அப்படின்னா அதுவும் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆக மொத்தம் அறுக்கிறது மஸ்ட்டு, அல்லாஹ்வுடைய பேர் சொல்கிறது மஸ்ட்டு. இதில் இதனுடைய பாதிப்புகள் என்னங்கிறது அல்லாஹ் எக்ஸ்பிளைன் பண்ணல. ஏன் பண்ணலன்னா உனக்கு அறிவு இருக்குது, உனக்கு வேணும்னா நீ எக்ஸ் நீ ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்கோ. எல்லாத்தையும் நான் வந்து உனக்கு ஸ்பூன் ஃபீடிங்லாம் பண்ணிட்டுலாம் இருக்க மாட்டேன், புரியுதா? இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளால் என்ன கண்டுபிடிக்க முடியும், அதோடைய ஃபிசிக்கல் ரியாக்ஷனை மட்டும்தான் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். உதாரணத்துக்கு ஒரு பொருள் சாப்பிட்ற, அது கெட்டதுன்னு எப்படி முடிவு பண்ணுவேன்? சாப்பிட்டோன்னே கொமட்டுது, ஆ கெட்டது. சாப்பிட்டா வா தலை சுற்றுது, கெட்டது. சாப்பிட்டான் செத்துட்டான், நுர தள்ளிருச்சு, கெட்டது. இது சாப்பிட்டா வாந்தி வந்துருச்சு, கெட்டது, புரியுதா? சாப்பிட்டா தடுப்பு தடுப்பாக வந்துருச்சு, ஓ ஏதோ சேரல, கெட்டது. இப்படி தான் நாம் முடிவு பண்ணுவோம், புரியுதா? அல்லாஹ் வந்து இந்த இடத்துல எக்ஸ்பிளைன் பண்ணல, இந்த நாலு விஷயம் நீங்கள் ஏன் சாப்பிடக்கூடாதுன்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணல. அப்போ அதில் ஒன்று என்ன, அல்லாஹ் அல்லாதவர்களுடைய பெயர் சொல்லி அறுத்தா அது என்ன ஆகுங்கிறது தெரியாது. இது எல்லாமே அல்லாஹ் வந்து எந்த ஆங்கிளில் பேசுகிறான்னா, சயின்டிஃபிக் ஆங்கிளில் அல்லாஹ் பேசலை. அல்லாஹ் இங்கே எல்லாமே என்ன பண்ணுறான், ஒரு நற்பண்புகள் இருக்குது பார்த்தியா, அந்த வடிவத்தில் அல்லாஹ் சொல்கிறான். இது தூய்மையான செயல்கள் கிடையாது. அப்போது இப்படி செய்யும்போது என்ன தீங்கு நமக்கு வரும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லலை. ஏன் சொல்லலைன்னா, சொன்னால் கூட நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. எந்த விஷயம் நம்ம சொன்னால் கூட புரிஞ்சிக்க முடியாது, அந்த விஷயம் நம்ம குழந்தைக்கு சொல்லுவோமா? அவன் வந்துட்டு கேட்குறான், இந்த மாதிரி ஃபோன் வந்து தண்ணியில் போடக்கூடாது அப்படின்னா, ஃபோனுங்கிறது எலக்ட்ரானிக்ப்பா, தண்ணிங்கிறது இதுப்பா, அது போய் ஷார்ட் சர்க்கியூட் ஆயிரும்ப்பா, அதில் வந்து நெகட்டிவ் பாசிட்டிவ் தனித்தனியாக இருக்கும், நீ தண்ணியில் போட்டேன்னா அது ரெண்டும் ஜாயிண்ட் ஆயிரும், இதோடைய மதிப்பு ரொம்ப ஜாஸ்தி, காசு நிறைய சம்பாதிச்சா தான் இதை வாங்க முடியும், அப்படி இப்படி அத்தனை விலக ஒன்று சொல்லிட்டு இருக்க முடியுமா? ஏய் அடிச்சு அவ்வளோதான், ஒரே பேச்சு தான், எடுக்காத அப்படின்ற.